லயன் டெசர்ட் கிங் டேட்ஸை வாங்குங்க.
Lion Desert King Dates.
சிங்கம் போல
ஸ்ட்ரெங்த் எனக்கு.
ஒரு siddhar அப்படின்னா அந்த வார்த்தைக்குரிய அர்த்தம்.
முருகனோட நான் கனெக்ட் ஆகணும் அப்படின்னா இந்த ஃப்ரீக்வன்சி முருகனோட ஃப்ரீக்வன்சி ஒன்றா மெர்ஜ் ஆகணும். அப்போ தான் அவரோட அருள் எனக்கு கிடைக்கும். இந்த கடவுளை எப்படி அவங்க அடைஞ்சாங்க, அந்த வழிமுறையை கேளக்கியர் அப்படின்னு அவர் பேரை சொன்ன உடனேயோ இப்படி ஒரு பேர் இல்லை, 1008 சித்தர்கள் பேரில் இல்லை.
தொடர்பு அப்படிங்கிறத வந்து அந்த சித்தரிடமிருந்து உங்களுக்கு கிடைச்சது.
சொல்லப்போனால் நானே சூசைட் பண்ணிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. ஃபஸ்ட்டு அவங்க அந்த உயிரை எடுத்த உடனேயும் இந்த துர்நாற்றம் வீசாத மாதிரி இந்த உடம்பை ஆட்டோமேட்டட் மோடில் போட்டுருவாங்க. அதுக்கு பேர் தான் ஜீவசமாதி அடையக்கூடிய அந்த இறைநிலைத்தன்மை. இந்த சித்தர்கள் என்ன பண்ணாங்கன்னா, இப்போ இவங்களோட ஆறாவை எக்ஸ்டெண்ட் பண்ணணும். இந்த ஜீவசமாதிக்கு வர அத்தனை பேருடைய ஆறாவும் இவங்க ஆறாவோட கனெக்ட் ஆகி ஏதோ ஃப்ரீக்வன்சி மாறி இருக்கு, என்னமோ நான் சாப்பிட்ருக்கேன், என்ன சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் யோசிக்கணும் ஏன் கனெக்ட் ஆகலன்னு. அப்புறம் சஷ்டியில் ஒரு நாள் மீண்டும் கனெக்ட் ஆனார். 4:45லேருந்து 5 மணிக்குள்ள ஒரு நெய் தீபம் ஏற்றி ஒரு டம்ளர் தண்ணி வச்சு ஓம் ஸ்ரீ கேளக்கியர் siddhar நமோ நமக. வித்தின் 2 டே உங்களுக்கு அவர் ஒயிட் பட்டர்ஃப்ளையாவோ இல்லை கருங்குளவியோ இந்த ரெண்டு ரூபத்தில் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு காட்சி கொடுக்குறாரு. உங்கள் பையன் கோமா ஸ்டேஜ்லேருந்து வரமாட்டார், அப்படியே வந்தாலும் அவருக்கு மெமரி வந்து லாஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மந்திரத்தை நைட்டு 11 மணிலேருந்து சொல்லியிருக்காங்க. 2 நாளில் கோமா தெளிஞ்சு அந்த பையன் நார்மலுக்கு வந்துட்டார். ஒரு ஒளியின் ரூபமாக வந்தார். வந்து அப்படியே ஒயிட் கலரில் ஒரு உருவம் நிற்குது. அந்த உருவம் எங்கூட பேசிக்கிட்டு இருக்குது. ரொம்ப நேரம் பேசுகிறாரு. ஆக்சுவலி என்னை ஃபர்ஸ்ட்
இது கனவுலையா நேர்லையா? IBC Bakthi நேர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நாம் சந்திக்க இருப்பது astrologer ashoka அவர்களை. அவரிடம் பல கேள்விகள் இருக்கு. உங்களுக்கே புரிஞ்சிருக்கோம் நாங்கள் என்ன மாதிரியான கேள்விகள்லாம் கேட்க போறோம்னு சொல்லி. பல பேரும் வந்து சில காணொளிகள்ல அவரை பார்த்துருப்பீங்க. எங்களுக்கும் சில கேள்விகள் இருக்கு அவரிடம் கேட்கறதுக்கு. ஐயா வணக்கம்.
வணக்கம் மேடம். கேளக்கியர் siddhar நமோ நமக.
siddhar அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கான அர்த்தம் உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு siddhar அப்படின்னா அந்த வார்த்தைக்குரிய அர்த்தம்.
இந்த மனிதனை கடவுளோட கனெக்ட் பண்ணுறதுக்கு இடையில ஒரு மீடியம் தான் siddhar. அதாவது கடினமான ஒரு பொருளை எளிமையாக மாற்றி கொடுக்குறவங்க தான் siddhar. இப்போ நான் எந்த முருகனோட நான் கனெக்ட் ஆகணும் அப்படின்னா இந்த ஃப்ரீக்வன்சி முருகனோட ஃப்ரீக்வன்சி ஒன்றா மெர்ஜ் ஆகணும். அப்போ தான் அவரோட அருள் எனக்கு கிடைக்கும். 93.5ல் ரேடியோவை செட் பண்ணோம் அப்படின்னா கரெக்ட் எடுக்கும். 2ன்னு மாற்றிட்டிங்கன்னா கூட எஃப்எம் எடுக்காது. இப்போ எங்கே எரர் நடந்துச்சுன்னு யாருக்குமே தெரியாது. பட் இந்த சித்தர்கள் இந்த கடவுளை எப்படி அவங்க அடைஞ்சாங்க, அந்த வழிமுறையை அப்படியே நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. நீ இதுக்கு முன்னாடி இப்படி ட்ரை பண்ணியா, கடவுளோட கனெக்ட் ஆகலையா, இதை ட்ரை பண்ணிப்பாரு. எத்தனை மணிக்கு ட்ரை பண்ண? 10 மணிக்கு. 4 மணிக்கு ட்ரை பண்ண, ட்ரை பண்ணலை சார், கடவுள் கனெக்ட் ஆகல. நெய் தீபம் ஏற்று, இப்போ கனெக்ட் ஆனாரா சார்? கனெக்ட் ஆகல. ஓகே, குளிச்சியா? குளிக்கல. குளிச்சுட்டு பண்ணு, சுத்தபத்தமாக பண்ணு, இந்த நாளில் பண்ணு, இந்த நட்சத்திரத்தில் பண்ணு. இந்த மொத்த டேட்டாவையும் எடுத்தவங்க தான் சித்தர்கள்.
நமக்கு இங்கே வேலையை மிச்சப்படுத்தி கொடுத்துட்டாங்க. இப்போ அவங்க பேச்சை அப்படியே நம்ம கேட்டோம் அப்படின்னா நமக்கு வேலை மிச்சம், டைரெக்டாக கடவுளை அடைஞ்சிடலாம். இதுக்கான ஒரு பாலம் தான் சித்தர்கள்.
ஒரு நல்ல ஒரு விளக்கம். அதாவது சித்தர்கள் அப்படின்றாங்க, சித்தர்கள் ஜீவ சமாதிக்கு போறாங்க, நிறைய பேர் சித்தர்களை தேடி போறாங்க, சித்தர்களுக்கான பயணம் அப்படிங்கிறது இருக்கு. இப்போ ஒரு நபருக்கு சித்தர்களோட தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத அவங்க எப்படி உணர்ந்து கொள்ள முடியும்?
நீங்கள் என்ன மனசில் நினைக்கிறீங்களோ அதனுடைய வெளிப்பாடு. உங்கள் உதாரணத்துக்கு சொல்லப்போனால், நீங்கள் ஒரு படம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கூட நீங்கள் டிவி ஆன் பண்ணும்போது அந்த படம் டக்குன்னு முன்னாடி வரும். நீங்கள் ஒருத்தங்களுக்கு கால் பண்ணணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க, பட் இருக்கிற பிஸி ஷெடியூலில் நம்ம பண்ணாமல் இருப்போம். பார்த்தா அவங்கள்ட்ட இருந்து நமக்கு கால் வரும். இந்த செயல் எப்படி நடந்துச்சு அப்படின்னா,
இதை வந்து ஆன்ம அழைப்பு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
இந்த பிரபஞ்சத்தை கூட இந்த ஆறா கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்படி இந்த பிரபஞ்சத்து கூட யார் கனெக்டில் இருக்கீங்களோ இவங்களோட ஈஸியாக சித்தர்கள் கனெக்ட் ஆயிடுவாங்க. மூணு விஷயம் இருக்குது. ஒன்று, இந்த மனுஷன், இந்த ஆறா, இந்த பிரபஞ்சம், அந்த கடவுள். இந்த மனுஷன் டைரெக்டாக கடவுளை ரீச் பண்ண முடியாது. இந்த பிரபஞ்சத்தை ரீச் பண்ணி கடவுளை ரீச் பண்ண அப்படின்னா இதான் ரூட். இதுக்கு ஹெல்ப் பண்ணுறவங்க தான் சித்தர்கள்.
இப்போ வந்து சித்தர்கள் அப்படின்னு சொல்றப்போவும் 18 சித்தர்கள் அப்படின்னு இருக்கிறாங்க. அதுவும் வந்து முன் வந்த 18 சித்தர்கள், இடையில இருக்கிற 18 சித்தர்கள் இப்படின்னு சொல்லி 18 சித்தர்களே வந்து நிறைய கணக்குல இருக்காங்க. சிவன் கூட ஒரு சித்தர் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நிறைய இடங்கள்ல படிச்சிருக்கிறோம், கேட்டிருக்கிறோம், இப்படியெல்லாம் இருக்கு. ஆனா நீங்க சொல்ற கேளக்கிய சித்தர் அப்படின்ற அந்த பேரே வந்து எங்கேயுமே பரிச்சயத்திலேயே இல்லை இல்லையா? இந்த பேர் உங்களுக்குள்ள எப்படி வந்தது? இந்த சித்தர் யார்?
கேளக்கியர் அப்படின்னு அவர் பேரை சொன்ன உடனேயோ நான் முதல்ல கூகுளில் போய் இதை டைப் பண்ணி பார்த்தேன். இப்படி ஒரு பேர் இல்லை. 1008 சித்தர்கள் பேரில் இல்லை, 108 சித்தர்கள் பேரில் இல்லை, 18 சித்தர்கள் பேரில் இல்லை. சித்த மருத்துவ குறிப்பு நான் படிச்சிருக்கேன், அதுலேயும் போய் பார்த்தேன். சித்த மருத்துவர்கள் லிஸ்ட்லையும் இதில் இல்லை. ஐயா கிட்ட கேட்டேன், ஐயா நான் உங்களுக்கு வேற பேர் வைக்கவா, மக்களுக்கு புதிதாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். இந்த பேர் நீங்கள் வைங்க அப்படின்னு ஐயா சொன்னார். இந்த பேர் அவர் வாயால் அவரே சொன்ன பேர். நீங்கள் சொன்னீங்க சிவன் அப்படிங்கிறவரே ஒரு சித்தர் தான் அப்படின்னு. ஆக்சுவலி அதுதான் நீங்கள் சொன்னதுதான் கரெக்ட். சிவன் அப்படிங்கிறவர் ஆதி யோகி. ஆதி அப்படின்னா முதல் அப்படின்னு அர்த்தம், யோகி அப்படின்னா சித்தர்னு அர்த்தம். முதல் சித்தர். இந்த பிரபஞ்சத்துல முதல் முதல்ல ஒரு மனுஷன் கடவுளை ரீச் பண்ணியிருப்பான் இல்லையா, அந்த மனுஷன் தான் சிவன். இப்போ நம்ம சிவம்னு ஒரு வார்த்தை சொல்றோம் இல்லையா, அது வந்து தன்மை. இப்போ நான் சிவம்னு சொன்ன உடனே ஒரு ஜடாமுடியோட திருநீல கண்டனோட உங்களுக்கு ஒரு இமேஜ் மைண்ட்ல வந்துச்சு இல்லையா, விசுவலைஸ். இந்த சிவன் தான் அந்த சிவமா அப்படின்னு கேட்டா இல்லை. இவர் வந்து அந்த சிவம் என்ற தன்மையை முதன் முதலில் அடைந்தவர். அடைஞ்சிட்டு அவர் என்ன பண்ணாரு, நான் இந்தந்த வழிமுறைகள்ல இந்த சிவத்தை அடைஞ்சேன், நீங்களும் இந்தந்த வழிமுறைகளை பின்பற்றுங்க, என்ன போலயே சைவமா இருங்க, என்ன போலயே இந்த தவத்தை மேற்கொள்ளுங்க, நீங்களும் சிவத்தை அடையலாம் அப்படிங்கிற ரூட்டை காண்பிச்சுற ஆதி யோகி தான் அந்த திருநீலகண்டன். ஸோ இப்போ 18 சித்தர்களுமே அவங்க ஜீவசமாதி அடைஞ்சிடறாங்க. ஏன் அவங்க ஜீவசமாதி அடையிறாங்க அப்படின்னா, இந்த ஹெலிகாப்டரில் வந்து ஒரு மோடு இருக்குது, ஆட்டோ மோடு அப்படின்னு சொல்லி ஆட்டோமேட்டட் மோடில் போட்டலாம். நீங்கள் இதுக்கு மேலே ஹெலிகாப்டர் மேனுவலாக ஓட்ட முடியல அப்படின்னா நீங்கள் ஆட்டோமேட்டட் போட்டுடலாம். இந்த உடம்புல உயிரை அவங்க வெளியே எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அப்போ இந்த உடல் என்ன ஆகும் அப்படின்னா, இங்கே இருக்கிற பாக்டீரியாக்கள், நுண்ணுயிர்கள் இந்த உடலை அழிக்க ஆரம்பிச்சிடும். இந்த உடலை ஏன் அழிக்குது அப்படின்னா, எந்த ஒரு பொருள் இந்த பிரபஞ்சத்திற்கு தீங்கு விளைவிக்குதோ அந்த பொருளை நுண்ணுயிர்கள் அழிக்க ஆரம்பிச்சிடும். இதுதான் சயின்ஸ். அப்போ இதை அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு ஒரு பல்லியை அடித்து நான் இங்கே போட்டுட்டேன் அப்படின்னா, இது இந்த பிரபஞ்சத்தை ஃபஸ்ட்டு நாற்றத்தை ஏற்படுத்தும், துர்நாற்றத்தை ஏற்படுத்தும். இதை தடுக்கணும். இந்த வேலையை பிரபஞ்சம் செய்யும். இது பள்ளிங்கிறது சின்ன உருவம், இந்த உடம்புங்கிறது பெரிய உருவம். அப்போ இந்த உடம்பும் துர்நாற்றம் அடிக்கும். ஃபஸ்ட்டு அவங்க அந்த உயிரை எடுத்த உடனேயும் இந்த துர்நாற்றம் வீசாத மாதிரி இந்த உடம்பை ஆட்டோமேட்டட் மோடில் போட்டுருவாங்க. அதுக்கு பேர் தான் ஜீவசமாதி அடையக்கூடிய அந்த இறைநிலை தன்மை. உயிர் இருக்காது, ஆனால் உடம்புல இருக்கக்கூடிய எந்த செல்களுமே இறந்து போகாது. எல்லா செல்களும் உயிரோடு இருக்கும். ஈவன் அவங்க தலை முடி கூட தொடர்ந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அவங்களுடைய ஆறா இந்த உடம்புலயே இருக்கும். மூணு விஷயம் அதான் சொல்லுவாங்க, உடல், பொருள், ஆவி அப்படிம்பாங்க. இந்த ஆறா வந்து இந்த உடம்புல இருந்து ஒரு 5 டிகிரி, எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 அடி 10 அடி இந்த ரேடியேஷன்ல இருக்கும். ஒவ்வொரு மனுஷங்களுக்கும் இது வித்தியாசப்படும். புத்தருக்கு வந்து கிட்டத்தட்ட 15 கிலோமீட்டருக்கு புத்தருக்கு பறந்து விரிஞ்சிருக்கும்.
கிலோமீட்டர்ஸ். ஆமா,
ஒரு புலி அவரோட ரேடியேஷனுக்குள்ள வந்தா கூட அது கடிச்சு சாப்பிடணுங்கிற குணத்தையே மறந்துடும், சாஃப்ட் ஆயிரும் அப்படிங்கிறது அந்த ஆறாவுடைய சக்தி. இந்த சித்தர்கள் என்ன பண்ணாங்கன்னா, இதை உணர்ந்துட்டு இப்போ இவங்களோட ஆறாவை எக்ஸ்டெண்ட் பண்ணணும். இந்த ஜீவசமாதிக்கு வர அத்தனை பேருடைய ஆறாவும் இவங்க ஆறாவோட கனெக்ட் ஆகி இவங்களும் இறைத்தன்மையை அடைஞ்சிருவாங்க. இதுக்காக தான் அவங்க பெற்ற வல்லமையை ஜீவசமாதிங்கிற ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து இப்போ அந்த வைப்ரேஷனை ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு வைஃபை அலைகளை ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி, இந்த ரூம் ஃபுல்லாக வைஃபை அலை இருக்கிற மாதிரி இந்த ஜீவசமாதி சுற்றி அவங்களோட ஜீவசமாதி வைஃபை அலைகள் இருக்கும். இதுக்குள்ளே நீங்கள் உள்ளே போனீங்கன்னா அதோட கனெக்ட் ஆயிடுவீங்க. அதனால தான் ஜீவசமாதி அடைஞ்ச இடத்துக்கு போகணும். அங்கே இருக்கிற மண்ணை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வச்சா கூட வீட்டில் அந்த வைப்ரேஷன் உங்கள் வீட்லேயே இருக்கும். இந்த மண்ணுக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது. அங்கேருந்து ஒரு டம்ளர் தண்ணி கொண்டு வந்தீங்க அப்படின்னா கூட அதுக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது. இந்த தண்ணீருங்கிறது வீட்டில் இருந்த தண்ணி, கோயிலுக்கு போயிடுச்சுன்னா அதுக்கு பேர் தீர்த்தம்.
தீர்த்தம். ஆமா,
நீங்கள் எல்லாமே அங்கே போனீங்கன்னா பொருள் மாறிடும். இங்கே நான் செஞ்ச சாப்பாடு அங்கே போய் வச்சுன்னா அது பிரசாதமாக மாறிடும்.
நைவேத்தியம், பிரசாதம்.
எல்லாமே அப்படிதான். மனுஷன் மட்டும்தான் மனுஷனாக போயிட்டு திருப்பி மனுஷனாகவே வரும். ஆக்சுவலி இவன் ஆத்மாவாக போயிட்டு மகாத்மாவாக திரும்பி வரணும். இவன் அப்படி அங்கே போயிட்டு திரும்பி வந்துட்டான் அப்படின்னா இவன் ஜீவசமாதிக்கு போனதுக்கான பலன் இவனுக்கு கிடைச்சிரும். இந்த யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் அப்படிங்கிற மாதிரி இந்த சித்தர்கள் அவங்க அடைஞ்ச சக்தியை இந்த மக்களுக்கு கொடுக்க நினைச்சு அந்த ஒரு ஆட்டோமேட்டிக் மோடு, அந்த நிலை தான் ஜீவசமாதி நிலை.
நிச்சயமா சார். இப்போ நம்ம வந்து கேளக்கிய சித்தர் அவர் வந்து யார் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குள்ள நம்ம வந்து கேட்டிருந்தோம். அதாவது எந்த சித்தர் கணக்குலையும் இல்லாத அவர் வந்து அவராவே உங்களுடைய கனவுல தோன்றி எனக்கு இந்த பெயரையே சூட்டுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். எந்த ஒரு தருணத்துல வந்து உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு தொடர்பு அப்படிங்கிறத வந்து அந்த சித்தரிடமிருந்து உங்களுக்கு கிடைச்சது?
சொல்லப்போனால் நானே சூசைட் பண்ணிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. அந்த பிரச்சனையில் இருந்தேன். எல்லாருமே சொல்கிறது தான், இந்த பிரச்சனையிலேருந்து என்னை யார் விடுவிக்கிறாங்களோ அவங்களுக்கு நான் கோயில் கட்டுறேன். இதே வார்த்தையை தான் நான் சொன்னேன். நான் சொன்னதில் ஒரே ஒரு ப்ளஸ் இந்த பிரபஞ்சத்தில் என்னன்னா, அவர் இருந்த இடத்துல இருந்து அந்த வார்த்தையை நான் சொல்லிட்டேன். அந்த வார்த்தையை அவர் கேட்ச் பண்ணிட்டாரு. கேட்ச் பண்ணிட்டு நைட்டு என் வீட்டு நான் தூங்கிட்டு இருக்கும்போது கனவுல வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 hour பேசுகிறார். பேசி கடைசியாக இவர் பேசுனதில் எனக்கு ஞாபகம் இருக்குது. கடைசியாக போகிறப்ப, சாமி உங்கள் பேர் என்னங்க அப்படின்னு நான் கேட்டேன். கேளக்கேர் அப்படின்னாரு. சரிங்க சாமி, ஓகே. என்ன எப்படி செலக்ட் பண்ணீங்க அப்படின்னு கேட்டேன். காலையில் நீ உன் ஃப்ரெண்டு கிட்ட சொன்ன இல்லையா, இந்த மாதிரி இந்த பிரச்சனையிலேருந்து யார் உன்னை விடுவிக்கிறாங்களோ கோயில் கட்டுறேன்னு, நீ எனக்கு கோவில் கட்டு, உன் பிரச்சனை நான் முடிச்சு வைக்கிறேன் அப்படின்னாரு. எனக்கு ஒரே ஆச்சு. அப்போ தான் இவர் ஏன் வந்தாருங்கிற விஷயமே எனக்கு புரிஞ்சது. அது வரைக்கும் ஒரு அசிரியரி வந்து நம்ம கூட பேசிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். காலையில் நான் பேசுனதை ஞாபகம் வச்சு திருப்பி நைட்டு வந்து என் கூட கனெக்ட் ஆயிருக்கார். என் வார்த்தையை அவர் அப்படியே திரும்ப சொன்னப்போ தான், ஓ இவர் இந்த அளவுக்கு சக்தியாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் உங்களுக்கு கோயில் கட்டுற சாமி அப்படின்னு. அப்புறம் எனக்கு காலையில் விடிஞ்ச உடனேயும் இப்போ நமக்கு ஒன்று தோணும் இல்லையா, இது கனவு தானா இல்லை நிஜமாவே நடந்துச்சா? கூப்பிட்டு பார்ப்பேன். இப்போ ஐயா இந்த மாதிரி வாங்க அப்படின்னு கேட்டேன். கூப்பிட்டா வரல. அப்புறம் ஒரு 2-3 நாள் ஒரு வாரம் ட்ரை பண்ணேன், கூப்பிட்டேன், அவர் வரல. என் மனைவி கிட்ட கூட சொல்கிறேன், என்ன இந்த மாதிரி siddhar வந்தார், பட் மீண்டும் அவரை கூப்பிடுறேன், பட் கனெக்ட் ஆகலை அப்படின்னு. ஏதோ ஃப்ரீக்வன்சி மாறி இருக்குது, என்னமோ நான் சாப்பிட்ருக்கேன், என்ன சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் யோசிக்கிறேன் ஏன் கனெக்ட் ஆகலன்னு. அப்புறம் சஷ்டியில் ஒரு நாள் மீண்டும் கனெக்ட் ஆனார். அப்போது ஓ அப்போ இவர் சஷ்டியில் ரிட்டன் வராரு அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு மாதம் டைம் எடுத்துக்கிறேன், கனெக்ட் ஆகல. மீண்டும் அந்த சஷ்டியில் கூப்பிடுறேன், கனெக்ட் ஆகிட்டார். ஓ அப்போ சஷ்டியில் கூப்பிட்டா இவர் கனெக்ட் ஆகுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஓகே இனிமேல் சஷ்டியில் மட்டும் கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மற்ற நேரங்கள்லாம் எப்போ கூப்பிட்டேன் அப்படிங்கிறத பார்த்தேன். வேண்டாம், விடிய காலம் பிரம்ம முகூர்த்தத்தை செலக்ட் பண்ணிக்குவோன்னு செலக்ட் பண்ணி விடிய காலம் 4 to 5, அதுலேயுமே குறிப்பாக 4:45லேருந்து 5 மணிக்குள்ளே ஒரு நெய் தீபம் ஏற்றி ஒரு டம்ளர் தண்ணி வச்சு ஓம் ஸ்ரீ கேளக்கியர் siddhar நமோ நமக. இந்த மந்திரம் இவ்வளோ பெருசாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா கேளக்கியர் siddhar நமோ நமக அவரோட நாமத்தை மட்டும் சொல்லி கூப்பிட்டீங்க அப்படின்னா வித்தின் 2 டே உங்களுக்கு அவர் ஒயிட் பட்டர்ஃப்ளையாவோ இல்லை கருங்குளவியோ இந்த 2 ரூபத்தில் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு காட்சி கொடுக்குறார். நான் அசந்து போனேன். இவர் இதை எப்படி கண்டுபிடிச்சேன், இவர் இந்த ரூபத்தில் வராரு அப்படின்னா இவருக்கு நான் கோவில் கட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணணும்னா எந்த இடத்துல பண்ணுறது? நான் ஒரு 3 இடங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். அந்த இடம் இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும். ஏன்னா கோவிலுக்குன்னு ஒரு மனுஷன் வரானாலே அவங்ககிட்ட நிம்மதி இல்லை. இந்த உலகத்தில் பணக்காரங்கிட்டையும் ஏழைக்கிட்டையும் இல்லாத ஒரே விஷயம் நிம்மதி. இருக்கிறவனும் வரான், இல்லாதவனும் வரான். இல்லாதவன் என்ன நினைக்கிறான்னா அந்த பணம் இருந்தால் நான் நிம்மதியாக இருப்பேன்னு நினைக்கிறான். பணம் இல்லை இருக்கிறவனும் இங்கே வரான். அப்படிங்கிறப்ப இவங்க 2 பேர்த்துக்கிட்டே நிம்மதி தான் இல்லை. இதை கொடுக்குற மாதிரி நம்ம கோவில் இருக்கணும். நான் 2-3 யோசிச்சு வச்சுட்டு நீங்கள் எனக்கு இப்போ வந்து உத்தரவு கொடுங்கன்னப்ப ஒரு ஒயிட் பட்டர்ஃப்ளை அப்படியே பறந்து வந்து என் டேபிளில் உட்காந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு திங்க் பண்ண அந்த இடத்துக்கு அப்போ ஓகே, இது ஒரு அடையாளமாக நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் கூப்பிடுறேன். அதே பிளேஸை மறுபடியும் மனசில் நினச்சிட்டு நான் இதே இடத்துல உங்களுக்கு கோயில் கட்டுறேன், இதை ரீகன்ஃபர்மேஷன் பண்ணுறதுக்கு மறுபடியும் வாங்க அப்படிங்கிறேன். பார்த்தா கருங்குழவி வருது, ஒயிட் பட்டர்ஃப்ளையே காணோம். என்னடா இது ஒயிட் பட்டர்ஃப்ளை அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் கூப்பிட்றேன், மறுபடியும் ஒயிட் பட்டர்ஃப்ளை வந்துச்சு. அப்போ ஓ, இந்த ரெண்டு ரூபத்தில் ஒரு காட்சி கொடுக்குறாரு, ஓகே, இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நான் என்னெல்லாம் எனக்கு ஒரு டவுட் இருக்குதோ மனசில் நினச்சிட்டு கேளக்கியர் siddhar நமோ நமகன்னு ப்ரேயர் பண்ண அப்படின்னா இந்த ரெண்டுல ஒன்று என் கண்ணில் அவர் காட்சி கொடுத்துருவார். அப்போ நான் என்ன நினச்சனோ அது கரெக்ட். இந்த ரெண்டு சிக்னலுமே வரல அப்படின்னா நான் நினச்சது தப்பு, அந்த செயலை செய்யக்கூடாது. இந்த இன்டிமேஷன் அவர் எனக்கு கொடுக்குறாரு.
அதாவது இந்த இடத்துல நானும் ஒன்று சொல்லணும்னு ஆசைப்படுறேன். என்ன அப்படின்னா, இந்த இன்டர்வியூ சம்பந்தமா நான் இன்னொரு நண்பரோட பேசிட்டு இருக்கேன். இந்த அதாவது எங்களோட அலுவலகத்துலேருந்து ஒரு 2-3 ஸ்ட்ரீட் தள்ளி ரோட்லையே, அந்த ரோட்ல நம்மளை சுத்தி ஒரு வெள்ளை கலர்ல ஒரு பட்டர்ஃப்ளை பறந்து போகுது. அப்ப நான் யோசிக்கிறேன், அதாவது இந்த இடத்துல, அதுவும் இந்த ஒரு எப்படி சொல்றது, ஒரு வாகன நெரிசல் நிறைஞ்ச இந்த இடத்துல வந்து வெள்ளை கலர் பட்டர்ஃப்ளை பறக்கிறதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறது அப்போ எனக்கு தோணுச்சு. கண்டிப்பா நம்ம உங்களை கூப்பிடணும், இந்த நேர்காணலை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு அப்போதான் நானும் வரேன். ஏன்னா எனக்கும் ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி நாங்கள் அவங்க கும்பிட்டோம், வந்தாரு, இந்த மாதிரி வண்டு ரூபத்துல வந்தாரு, வெள்ளை கலர் பட்டர்ஃப்ளைல வந்தார் அப்படின்னா ஒரு கொஞ்சம் இது இருக்குமா அப்படின்னு ஒரு சந்தேகத்தோடயே இதை பத்திலாம் நம்ம பேசிட்டு இருக்கும்போது அந்த பட்டர்ஃப்ளை என்னை சுத்தி, நம்மளை ரெண்டு பேருமே சுத்தி பறந்த அந்த ஒரு விஷயத்த இந்த இடத்துல நான் பதிவு செய்யறேன். முதல் முதலா வந்து siddhar உங்களை ரீச் பண்றாரு இல்லையா, அவர் எப்படி வந்தாரு, அந்த அனுபவம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ஒரு ஒளியின் ரூபமாக வந்தார். வந்து அப்படியே ஒயிட் கலரில் ஒரு உருவம் நிற்குது. அந்த உருவம் எங்கூட பேசிக்கிட்டு இருக்குது. ரொம்ப நேரம் பேசுகிறாரு. ஆக்சுவலி என்னை ஃபர்ஸ்ட் கனவுல நான் தூங்கிட்டு இருக்கேன், நான் ஃபுல்லாகவே தூங்கிட்டு இருக்கேன்.
இது கனவுலையா நேர்லையா?
அவர் வந்து எழுப்புறார். ஃபர்ஸ்ட் எழுப்பி என்னை கான்சியஸுக்கு கொண்டு வந்தார். அப்போது இந்த கான்சியஸ்ங்கிறது கனவுல தான் கான்சியஸ், நான் எந்திரிக்கல, இந்த உடல் ரீதியாக நான் எந்திரிக்கல. அவர்கிட்ட பார்க்குறேன், பேசுகிறேன். நான் கடைசி அவர் பேசி முடிக்கிற வரைக்கும் நான் பேசவே இல்லை. நம்மளை பேச விட மாட்டாங்க. நீங்கள் பெரும்பாலும் இந்த மாதிரி சித்தர்களை பார்த்த யாருமே, எனக்கு தெரிஞ்சு நான் மட்டும்தான் உங்கள் பேர் என்னன்னு சித்தர்கிட்ட கேட்டேன். மற்றபடி யாருமே கடவுள்கிட்ட நீங்கள் பேசவே முடியாது, உங்களுக்கு அந்த ஆப்ஷனே கிடையாது. அவர் கடைசியாக போகிறப்ப, ஐயா உங்கள் பேர் என்னங்க ஐயா அப்படின்னு கேட்டப்ப, ஏன்னா நான் கோயில் கட்டணும் முடிவு பண்ணிட்டேன், அவர் பேர்லேயே கோயில் கட்ட தான் போகிறோம், உங்கள் பேர் என்னங்கன்னு கேட்டப்ப தான் அவர் கேளக்கியர் அப்படின்னாரு. அந்த ஒளி தான் எங்கூட பேசுச்சு. இப்பவும் நிறைய பேர் கேட்பாங்க, சார் கேளக்கியர் siddhar ஃபோட்டோ இருந்தால் கொடுங்க நான் வணங்கணும். ஃபோட்டோவே இல்லை, ஆள் இருந்தால் தானே ஃபோட்டோ. ஃபோட்டோ இல்லை, உருவம் இல்லை, ஜீவ சமாதி இல்லை, கோவில் இல்லை. இந்த கேளக்கியர் சித்தருக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் அதிசயம் அப்படின்னால இன்னும் கோயில் கூட கட்டமைக்கல. ஆனால் பல லட்சம் பேருக்கு விடுதலை, அற்புதம், மிராக்கள் டே பை டே நடந்துகிட்டே இருக்கு. வாட்ஸ்அப்பில் மட்டும் 9 குரூப் வச்சிருக்கோம். காலையில் எந்திரிச்சு இன்னைக்கு யாருக்கு என்ன பண்ணினார், இந்த ஆவல் எனக்கு அதிகமாக இருக்கும். டேப் ஓப்பன் பண்ணி உடனே பார்ப்போம் இன்னைக்கு யாரு நடக்குது. அவங்க சொல்ற அந்த அற்புதங்கள்லாம் கற்பனைக்கு அப்பாற்பட்டது இருக்கும்.
என் அனுபவத்தை விட அவங்க அனுபவம் அதிகமாக இருக்கும். எனக்கு அப்படியே அப்படியே மெய் சிலிர்த்து போயிடும். ஒவ்வொரு நாளும் வர மெசேஜுகளை என்னால் ஃபார்வேர்டு கூட பண்ண முடியாது. அந்த குரூப்பில் வரக்கூடிய மெசேஜ் சொல்லுவாங்க இல்லையா, நான் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருந்து சாப்பிட டைம் இல்லை அப்படிங்கிற நிலைமைக்கு போயிட்டேன் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு 30 நாளுக்கு முன்னாடி ஒரே ஒரு போஸ்ட் போட்டேன். இப்போ என்னால் போஸ்ட்டை ஃபார்வேர்டே பண்ண முடியல, நான் இக்னோர் பண்ணுறேன். அந்த அளவுக்கு அற்புதங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. இப்படி அற்புதங்கள் செய்யக்கூடிய ஒரு நபருக்கு இன்னும் கோவிலே இல்லை அப்படிங்கிறதான் இதில் ஆச்சரியம். ஏன்னா திருச்செந்தூர் போனால் நல்லது நடக்கும், திருவண்ணாமலை போனால் நல்லது நடக்கும். நீங்கள் சனீஸ்வரனை பாருங்கள், மாந்தீஸ்வரரை பாருங்கள், பரிகாரம் பண்ணுங்க, எதுவுமே இல்லை. ஒரே ஒரு மந்திரம், கேளக்கியர் siddhar நமோ நமக. இந்த ஒரு வார்த்தைக்கு அவர் இவ்வளோ ரெஸ்பான்ஸ் பண்ணுறாருன்னா உண்மையிலேயே இந்த கலியுகத்துக்கு தேவையான ஒரு siddhar.
எந்த நேரத்துல எப்படி என்ன மாதிரி நம்ம சித்தரை வந்து அழைக்கணும், வணங்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுங்க நம்மளுடைய நேயர்களுக்கு.
இந்த ஐபிசி நேயர்களுக்காக நான் புதுசாக ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். என்னென்னா, இந்த விடியற்காலை 4:45 5 மணி வரைக்கும் இதுக்கு சொல்லியிருந்தேன். இன்னும் ஒன்று நைட்டு 11 மணி எனக்கு வர மெசேஜ். ஏன்னா மக்கள் எனக்கு அனுப்புகிற மெசேஜ் நான் ஒருத்த மட்டும்தான் படிக்க முடியும். அவங்க எல்லாருக்கும் நடந்த டைமிங் அவங்க போட்டது நைட்டு 11 மணிக்கு. நைட்டு 11 மணிக்கு கிட்னி ஸ்டோன் வந்து பயங்கரமான வலி. அப்போ இந்த ப்ரேயர் பண்ணிட்டு அவங்க படுத்து தூங்குறாங்க. காலையில் இந்த கிட்னி ஸ்டோன் வந்து வெளியவே வந்துருச்சு, எங்களுக்கு வலியே இல்லை, சரியாயிட்டோம் அப்படிங்கிறாங்க. இன்னும் ஒருத்தங்க கமெண்ட் போட்டிருக்காங்க, 4 பசங்க ஒன்றா காரில் போயிருக்காங்க. அந்த கார் ஆக்சிடென்ட் ஆகி ஒரு பையன் மட்டும் கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டார். 3 பேருமே ஸ்பாட் அவுட்டில் இறந்துருக்காங்க. இந்த உயிரை கோமா ஸ்டேஜில் இருக்கிறவரோட ஃப்ரெண்டு இந்த மந்திரத்தை அவங்க அம்மா அப்பாவுக்கு சொல்லி, நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நைட்டு 11 மணிக்கு சொல்லியிருக்கிறார். உங்கள் பையன் கோமா ஸ்டேஜில் இருந்து வரமாட்டார், அப்படியே வந்தாலும் அவருக்கு மெமரி வந்து லாஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மந்திரத்தை நைட்டு 11 மணிலிருந்து சொல்லியிருக்காங்க. 2 நாளில் கோமா தெளிஞ்சு அந்த பையன் நார்மலுக்கு வந்துட்டார். மீண்டும் இவர் சொல்லியிருக்கிறாரு, கண்டினியூஸாக அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க அப்படின்னு சொன்னார். அந்த 2 நாளில் அவருக்கு நினைவுகள் வரலை. திருப்பி 3வது நாள் அவருக்கு நினைவுகள் திரும்ப வர ஆரம்பிச்சிருச்சு. அவர் திரும்பி சரியாகி அந்த ஆக்சிடென்ட் ஆன நபர் கேளக்கியர் மந்திரத்தை இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறார். அப்படி இதை கேட்குறப்ப என் கண்ணில் அப்படியே அவ்வளோ தண்ணி, இப்படி ஒருத்தங்களுக்கு நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேருக்கு அவங்க அப்பா சீரியஸாக இருந்து இந்த மந்திரத்தை சொல்லி அவங்க அப்பா திரும்ப ரெக்டிஃபை ஆகி ஹாஸ்பிட்டல்லேருந்து திரும்ப வந்து கிட்டத்தட்ட 6 மாதமாக ஹாஸ்பிட்டல் இருந்திருக்காங்க அவங்க அப்பா. இந்த மந்திரத்தை யூஸ் பண்ணி கிட்டத்தட்ட 7 நாளில் வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க டிஸ்சார்ஜ் ஆகி. இதையெல்லாம் எனக்கு படிக்கும்போது அப்படியே எனக்குள்ள அவ்வளோ ஆனந்தம், கண்ணீர். இன்னும் ஒருத்தர் மென்ஷன் பண்ணியிருந்தார், என்னன்னா அவர் துபாயில் வேலை செய்கிறாரு, அவருக்கு 3 மாதம் சம்பளம் வந்து கொடுக்காம வச்சுருக்காங்க. அதுக்கு வந்து அவங்க மேனேஜர் வந்து சைன் பண்ணணும். அந்த மேனேஜர் வந்து தமிழ் ஆள், அவர் தமிழ்நாடு வந்துட்டார்.
இந்த பணம் இவங்க வீட்டில் இருக்கிற ஒரு ஆப்ரேஷனுக்காக ரொம்ப அர்ஜென்ட்டாக தேவைப்படுது. இன்னும் 3 நாளில் இந்த பணம் தேவை. ஆனால் அவர் ரிட்டன் துபாய் வர்றதுக்கே 15 நாள் ஆகும். இவர் இந்த மந்திரத்தை விட அப்படியே பிடிச்சிட்டார். எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு இன்னும் 3 நாளில் இந்த சைன் பண்ணணும், இந்த வேலை முடிஞ்சு எனக்கு கைக்கு பணம் வரணும். இவர் இந்த மந்திரம் சொல்கிறார். இவருக்கே தெரியும் இந்த வேலை நடக்காதுன்னு, இருந்தாலும் எனக்கு இது நடந்தாகணும்னு சொல்கிறாரு. அடுத்த நாள் இவர் வேலைக்கு போகும்போது இவர் அந்த லெட்டர் சைன் பண்ணி இவர் கையில் கொடுக்குறாங்க. இந்தாங்க சைன் பண்ணிட்டாங்க. அவர் ஆள் வரவே இல்லையே. இல்லை, இந்த கம்பெனிக்கு ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட் அவர் சைன் பண்ண வேண்டியது இருந்துச்சு, அதனால கம்பெனி அவருக்கு அர்ஜென்ட் ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணி நேற்று நைட்டே வந்தார். வந்து இதில் சைன் பண்ணி அவர் டேபிள் என்னென்னலாம் ஃபைல் இருந்துச்சோ எல்லாத்துலேயும் சைன் பண்ணிட்டு திரும்பி மறுபடியும் ரிட்டர்ன் ஃப்ளைட் போட்டு அவர் திரும்ப தமிழ்நாடே போயிட்டாரு அப்படிங்கிறாரு. இந்த இடத்துக்கு இந்த அற்புதங்கள் நடக்க பாசிபிலிட்டி இல்லை அப்படிங்கிற இடத்துல அந்த இடத்துலையுமே அவர் செஞ்சிருக்கிறார். அப்படிங்கிறப்ப இதெல்லாம் என்ன சொல்றது, எனக்கு நடந்த அற்புதத்தை விட இதெல்லாம் பெருசு. ஒரு மனுஷனை தமிழ்நாட்டிலிருந்து ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணி துபாய் வர வச்சு கையெழுத்து போட்டு மீண்டும் அவனை திருப்பி தமிழ்நாட்டுக்கு அனுப்புறதெல்லாம் சினிமாவில் கூட இப்படி நடக்காது. பட்டு ஒரு நைட்டில் இதை செஞ்சிருக்கிறார் siddhar. ஆச்சரியம்.
டெசர்ட் கிங் டேட்ஸை வாங்குங்க.
Lion Desert King Dates.
சிங்கம் போல
ஸ்ட்ரெங்த் எனக்கு.